ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக பதினாறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இரவு ஏழு முப்பது மணியளவில் திருநெல்வேலி சாலை குமாரசாமி கோயில் பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதம் ஆன பொங்கல் சாம்பார் ஆகியவை சுமார் நூற்று ஐம்பது நபர்களுக்கு ஓங்காரக்குட்டில் ஆசான் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திருமதி கிருத்திகா இசக்கிமுத்து சென்னை திருமதி கவிதா இசக்கிமுத்து சென்னை திரு எம் சுப்பிரமணியன் பாரதிநகர் திருநெல்வேலி இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்கார குதில் ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் அன்னதானம் மற்றும் அருக்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசியின் திரு சுப்பிரமணியன் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து மூன்று ஆறு ஆறு நான்கு ஏழு இரண்டு நன்றி வணக்கம்